இந்த பகுதி டெல்டா மாவட்டம், நெற்களஞ்சியம், பொன் விளைகின்ற பூமி. கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்தார், தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டத்துக்கு உடைய நிலங்களை பறிக்க முயற்சி செய்தார்கள். புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார் திரு ஸ்டாலின். அதே நேரம் இந்த காலகட்டம் நான் முதலமைச்சர் இருந்த பொழுது, அம்மாவுடைய அரசு இருந்த பொழுது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஈத்தேன் போன்ற திட்டங்களுக்கு உங்களுடைய விளைநிலங்களை எடுக்க முயற்சி செய்த பொழுது அதை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை இந்த டெல்டா மாவட்டத்தை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு உங்களுடைய விளைநிலங்களை பாதுகாத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இனி எந்த கொம்பனாலும் உங்கள் நிலத்தை தொட்டு பார்க்க முடியாது. எந்த கொம்பனாலும் உங்களுடைய நிலத்தை பறிக்க முடியாது. திமுக ஆட்சியிலே நிலத்தை பறிக்க முற்பட்டார்கள். அண்ணா திமுக ஆட்சியிலே உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாதுகாப்பு வேளாண் மண்டலத்தை உருவாக்கி தந்து சட்ட ரீதியாக உங்களுடைய பூமியை பாதுகாத்து கொடுத்திருக்கிறோம்.